வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பூக்குழி, அத்தியாயம் 16. சுய உணர்வு வந்தபோது மறுபடியும் சுற்றுமுற்றும் பார்த்தான் காமேஷ். கண்களுக்கு எட்டிய தூரம் வரை மணற்பரப்பில் யாரையும் காணவில்லை. பளிச்சென்று காய்ந்த உச்சி வெயில் உடலை சுட்டது. சற்று முன் பச்சையாக காணப்பட்ட கடல் இப்போது கருநீலமாக விஷம் போல் அவனுக்கு திகைப்பையும் அச்சத்தையும் கொடுத்தது. மெல்ல குனிந்து ராஜ்குமார் கயிற்று வைத்துவிட்டு போன உடைகளை பைக்குள் நன்றாக தள்ளி மூட எடுத்தபோது சட்டைக்குள்ளிருந்த அவனது புத்தம் புது கடிகாரம் நழுவி மண் மீது தொப்பென்று விழுந்தது. துயரமா, வெறுப்பா, பரிதாபமா, பகையா, பகைமையா, இனம் பிரிக்க முடியாத கலவை உணர்விலே குமரிக்கொண்டு அதை எடுத்து உள்ளங்கையில் வைத்து அழகு பார்த்தான் காமேஷ். அந்த புதிய கடிகாரத்தை ஊருக்கு புறப்படுவதற்கு முதல் நாள் தான் ராஜ்குமார் வாங்கியிருந்தான். ஏற்கனவே கிராமத்தில் வீட்டில் ஒரு சீக்கோ டிஜிட்டல் கடிகாரத்தை வச்சுட்டு வந்திருக்கேன். வெளிநாட்டுக்கு போய்விட்டு வந்த சரவணன் சார் எனக்கு பரிசாக வாங்கி கொண்டு வந்தார். ஒரு HMT கையோடு உபயோகத்திலே இருக்கு. இப்போ புதுசாக இன்னொரு டிஜிட்டல் கடிகாரத்தை இத்தனை விலைக்கு வாங்கிட்டு போகிறேன். அகல்யா கட்டாயம் கோவிச்சுக்குவா. பணத்தை தனியாக செலவழிக்கிறேன்னு என்னை பற்றி அவளுக்கு அபிப்பிராயம். அதுக்கு என்ன பண்ணுறது? பெரிய தனக்காரர் கனக சபையின் செல்வ மகனாக பிறந்துட்டேன். தேவைங்கிறதே தெரியாமல் வளர்ந்துட்டேன். அது என் தப்பான்னு நான் வேடிக்கையாக சண்டை போடுவது வழக்கம். கட்டும் செட்டுமாக குடித்தனம் செய்ய விரும்புகிறவள் அகல்யா. நான் என் அப்பாவை போல கொஞ்சம் செலவாளி. பிடிச்சதை உடனே வாங்கி அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறவன். இது மாதிரி சில்லறை அபிப்பிராய பேதங்கள் எங்கள் இருவரிடையே நிறைய உண்டு. எல்லாத்தையும் நீ வேடிக்கை பார்க்க போற. சிரித்து கொண்டே முதல் நாள் ராஜகுமார் பேசியதின் விளை நினைவு நெஞ்சை அடைத்து கொண்டது. காமேஷ் திணறி போனான். கடிகாரத்தையும் பையுக்குள் போட்டு ஜீப்பை இழுத்து மூடி பையை எடுத்து தோல் மீது மாட்டிக்கொண்டான். பாவி பயல், எல்லா ஆசைகளையும் ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கொண்டு ஆழமான கடலுக்குள் அமுங்கி போய்விட்டானே. இப்போ தனக்குள்ளே முணுமுணுத்தபடி மெல்ல நடந்தான். டாக்ஸியிலிருந்து இறங்கி ராஜ்குமார் தங்கியிருந்த அந்த பெரிய ஹோட்டலுக்குள் நுழைந்தான். வரவேற்பறையில் மேஜைக்கு பின்னால் நிரந்தர புன்னகையுடன் கண்களால் சிரித்த அந்த அழகி ரிசப்ஷனிஸ்ட் அவனை கண்டதும் திரும்பி பின்னால் ஆணிகளில் தொங்கிய சாவிகளில் ஒன்றை எடுத்தாள். Did you have a nice time? கேட்டபடி சாவியை அவனிடம் நீட்டினாள். பளிச்சென்று அவனுக்கு புரிந்துவிட்டது. ஆள் மாறாட்டத்தை அவள் கண்டுகொள்ளவில்லை. அவனை ராஜ்குமார் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாள். தன் முன்னே கிடந்த நோட்டு புத்தகத்தை அவசரமாக இடக்கையால் திருப்பிவிட்டு ரிசப்ஷனிஸ்ட் மறுபடியும் மோகனமாக முறவழித்தாள். இன்று இரவு வரைத்தான் இங்கே தங்க போறீங்க இல்லையா? குழப்பத்துடன் பதில் தோன்றாது ஒரு கணம் மலைத்து போய் நின்றான் காமேஷ். அன்றிரவு வண்டிக்கு அவர்கள் இருவரும் திருச்சிக்கு புறப்படுவதாக ஏற்பாடுகள் செய்து விட்டிருந்தான் ராஜ்குமார். இப்போது மின்னலாக ஓர் எண்ணம் அவனுள் பளிச்சிட்டது. இன்னும் 2 தினங்கள் சென்னையிலே தங்குவதாக உத்தேசம். அப்படியா? அவள் மெல்ல சிரித்தாள். அந்த அறை உங்களுக்கு சௌகரியமாகத்தானே இருக்கே? ரொம்ப பிடிச்சிருக்கு. அதோடு இந்த வரவேற்பறையும் ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்களால் அவளை விழுங்கி கொண்டு சாவியை எடுக்க கையை நீட்டியவன் அவளது கரத்தையும் மெல்ல வேண்டுமென்றே தொட்டான். அழகான பெண்களை கண்டால் அப்படி அவனுக்கு ஒரு துணிச்சல். முகம் சிவந்து போன அவள் மெல்ல தன் கையை இழுத்து கொண்டாள். மன்னிச்சுக்கிங்க, தவறி போய் என்று குழைந்தபடி அவளை மென்மையாக பார்த்தான். பரவாயில்லை மிஸ்டர் ராஜகுமார், தொடர்ந்து உங்களுக்கு அந்த அறை தேவைப்படும்னு எழுதி வச்சிடுறேன் என்று அவசரமாக கூறிவிட்டு வேறு ஒரு பயணியின் பக்கம் திரும்பிவிட்டாள். லிப்டுக்குள்ளே நுழைந்து 5வது மாடியை அடைந்து வராந்தாவில் வேகமாக நடந்தபோது அந்த பகுதியை பார்த்து கொள்ளும் பையன் எதிர்பட்டான். நீங்கள் பகல் சாப்பாட்டுக்கு வரமாட்டீங்கன்னு சொல்லிட்டு போனீங்களே, இன்னும் சாப்பாடு நேரம் முடியல. ரொம்ப களைப்பாக இருந்தா ரூம் சர்வீஸை கூப்பிடுங்க, கொண்டு வந்து கொடுப்பாங்க என்று கூறிவிட்டு விரைந்தான். எதிர்பட்ட இரண்டாவது ஆளுக்கும் அவன் ராஜ்குமாராகவே தோன்றுகிறான். அவசரமாக கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். அறை சுத்தமாக இருந்தது. பெட்டி வைக்கும் ஸ்டாண்டில் ராஜ்குமாரின் பெட்டிகள் ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கி வைக்கப்பட்டிருப்பதை கண்டான். எல்லாம் தயாராகத்தான் வச்சிருக்கான். ஆனால் பயணத்தின் திசைதான் மாறிப்போச்சு. உரத்த குரலில் ஆவேசமாக சிரித்து கொண்டு கண்ணாடி முன் வந்து நின்றான். ரிசப்ஷனிஸ்ட், ஹோட்டல் பையன் இவர்கள் எல்லோரும் குழம்பியதில் அதிசயமே இல்லை. கடலுக்குள் மறைந்து போன ராஜகுமார் கண்ணாடி வழியே அவனை பார்த்து முறவழிப்பது போன்ற தன் தோற்றத்தையே அவனும் வியப்புடன் ஆராய்ந்து பார்த்து கொண்டு நின்றான். அதே சமயம் அவனது மூளையும் பல திட்டங்களை வேகமாக ஆராயத் தொடங்கியது. ரூம் சர்வீஸ் எண்களை வேகமாக சுழற்றி roast chicken, fried rice, salad, custard and jelly, coffee படபடவென்று வேண்டியதை சொல்லி சாப்பாட்டு அறைக்குள் கொண்டு வர உத்தரவிட்டான். தோள் பையில் இருந்த சாவி கொத்தை எடுத்து மேலே இருந்த பெட்டியை திறந்தான். ராஜ்குமார் எல்லாவற்றையும் ஒழுங்காக செய்ய விரும்புகிறவன். சாமான்களை சீராக பெட்டிக்குள் அடுக்கி வைத்திருந்தான். ஒரு பக்கத்தில் passport, travellers cheque draft, Bombay பேங்கில் மாற்றி பத்திரமாக பிளாஸ்டிக் பைக்குள் போட்டு சுருட்டி வைத்திருந்த 4000 ரூபாய் பணம், ரயில் பயணச் சீட்டு என்று எல்லாம் ஒழுங்காக வைக்கப்பட்டிருந்தன.
பணத்தையும் பயணச்சீட்டுகளையும் சட்டை பையில் திணித்து கொண்டு பெட்டியை பூட்டினான். அதற்குள் பையன் உணவு தட்டை கொண்டு வந்து மேஜையின் மீது வைத்தான். 2 பேர் சாப்பிட போதுமான உணவு. அத்தனையும் ஒரே மூச்சில் முடித்துவிட்டு கையை கழுவிக்கொண்டு அறையை பூட்டிவிட்டு கிளம்பினான். ரயில்வே நிலையத்துக்கு சென்று பயண சீட்டுகளை ரத்து செய்துவிட்டு அவன் திரும்பிய போது அந்த அழகி ரிசப்ஷனில் இருக்கவில்லை. நோட்டு புத்தகத்திலேயே தலையை கவிழ்த்து கொண்டு தொங்கு மீசை வாலிபன் ஒருவன் மேஜைக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தான். அறையை காலி பண்ண போகிறேன், உடனே பில் தேவை காமேஷ் சொன்னபோது அவன் நிமிர்ந்து உட்கார்ந்து ஆவணம் செய்ய ஆரம்பித்தான். ஹோட்டலுக்கு சேர வேண்டியது ராஜ்குமாரின் பணத்திலிருந்து எடுத்து கட்டிவிட்டு சாமான்களை எடுத்து வர செய்து ஒரு டாக்ஸியில் ஏற்றிக்கொண்டு தன் லாட்ஜுக்கு கிளம்பிவிட்டான். சிறிது நேரம் ராஜ்குமாரின் ஹோட்டல் அருகில் சுத்தமான படுக்கையில் சாய்ந்து கொண்டிருந்துவிட்டு தன் லாட்ஜின் அழுக்கு பிடித்த படுக்கை விரிப்பின் மீது உட்கார்ந்த போது அவனுக்கே எரிச்சலாக இருந்தது. ராஜ்குமார் சுகபோகமான வாழ்க்கையை அனுபவிக்கிறானே என்று எண்ணிய போது அவன் நெஞ்சு பொறாமையில் நெருப்பாக இருந்தது. ராஜ்குமார், அவன் தாய், மனைவி, இறந்து போன அவன் தந்தை என்று எல்லோர் மீதிலும் பொங்கி கொண்டு வந்த வெறுப்பை அடக்க மாட்டாமல் எழுந்த அறைக்குள் வெறி பிடித்த வேங்கை போல் முன்னும் பின்னும் சிந்தித்தபடியே உலாவினான். 2 நாட்கள் கழிந்தன. காலை மாலை 2 வேளையும் பத்திரிகைகளை வாங்கி ஒரு வரி கூட விடாது படித்தான். அவன் எதிர்பார்த்த விவரம் எதிலும் காணவில்லை. கடை தெருவை சுற்றி வந்தான். சினிமா பார்த்தான். கண்ட ஹோட்டல்களில் புகுந்து விரும்பியதையெல்லாம் வாங்கி சாப்பிட்டான். தொடர் சங்கிலி போல சிந்தனையோடு தொடர்ந்து சிகரெட்டுகளை ஊதி தீர்த்தான். இரவு வேளையில் உறக்கமின்றி எண்ணங்களோடு படுக்கையில் அமைதியில்லாது புரண்டான். இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி வீணாக காத்திருப்பது? அவனுக்கு ஆத்திரமாகத்தான் இருந்தது. 4 நாட்களுக்கு பின்னர் அன்று காலை பொது குளியலறையில் குளித்துவிட்டு அவசரமாக உடுத்தி கொண்ட அவன் மாலை காஃபியை தேடிக்கொண்டு கீழே வந்தபோது பார்த்தான். எதிர்சாரி புத்தக கடையின் கதவின் மேலிருந்த போஸ்டரில் கொட்டை எழுத்துக்களில் காணப்பட்ட செய்தி கண்களை தாக்கிற்று. கடலில் மூழ்கிய இளைஞனின் பரிதாபகரமான சாவு. பத்திரிகையை வாங்கி பரபரப்புடன் படித்தான். முன் பக்கத்திலே விவரம் கொடுக்கப்பட்டிருந்தது. நேற்று மாலை மகாபலிபுர கடற்கரை ஓரமாக ஒதுங்கி கிடந்த பிணம் 26 வயதுடைய வாலிபனுடையது என்று ஊகிக்கப்படுகிறது. நீல வண்ண ஸ்நான உடை மட்டுமே உடலில் காணப்பட்டது. நாட்கள் சில ஆகிவிட்டதால் உடல் அழுகின நிலையில் இருப்பதாலும் மீன்கள் கொத்திவிட்டதாலும் முகம் உரு தெரியாத நிலையில் உள்ளது. கடலில் நீந்த வந்தவன் விபத்துக்குள்ளாகி இருக்க வேண்டும் என்று நம்பப்படுகிறது. போலீஸ் புலன் விசாரித்துக் கொண்டிருக்கின்றனர். உறவினர்கள் அடையாளம் கண்டு கொள்ள பிணம் அரசியலார் பிணக்கிடங்கில் வைக்கப்பட்டுள்ளது. நீலவர்ண ஸ்நான உடையில் நீலக்கடலுக்குள் அலைகளை அணைத்தபடி ராஜ்குமார் மேலும் மேலும் நீந்திச் செல்லும் நினைவு நெஞ்சுக்குள் எழவே பத்திரிகையை இடமிருந்து கையிடுக்கில் செருக்கிக் கொண்டு வேகமாக நடந்தான் காமேஷ். கடலுக்குள் போனவன் பிணக்கிடங்கிலே உறவினருக்காக பிணமாக காத்து கிடக்கிறான். டாக்ஸி ஒன்றை பிடித்துக்கொண்டு ரயில்வே நிலையத்துக்கு விரைந்தான். அன்று இரவு வண்டிக்கு அவனுக்கு பயணச்சீட்டு கிடைத்துவிட்டது. அப்படியே திருநல்லூருக்கு ஒரு தந்தியையும் அனுப்பினான். ரயில் தவறிவிட்டது. உடனடியாக இடம் கிடைக்கவில்லை. தாமதமாகிவிட்டது. அம்மாவிடம் சொல்லவும் இன்று இரவு வண்டியில் வருகிறேன். அன்புடன் ராஜ்குமார். அகல்யா பேருக்கு அனுப்பிவிட்டு தனக்குள்ளே புன்னகைத்த வண்ணம் வெளியில் வந்து இன்னொரு டாக்ஸியில் ஏறிக்கொண்டான். அத்தியாயம் 17. நெஞ்சுக்கொள்ளா மகிழ்ச்சியில் அன்று இரவு அகல்யா ஒரு கணம் கூட உறங்கவில்லை. விடியும் முன்னே இருள் பிரிவதற்கு கூட காத்திராமல் அவள் தலை மூழ்கி உடுத்தி கொண்டு தயாராகி விட்டாள். பூக்குழியில் இறங்க விரதம் எடுத்து கங்கணம் கட்டிய நாளிலிருந்து அவள் நித்தமும் தலைமூழ்கிவிட்டு சூரிய உதயத்துடன் ஆரம்பமாகும் முத்துக்குமாரியின் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்ள தொடங்கியிருந்தாள். பகல் ஒரு பொழுது மட்டுமே கொஞ்சம் உணவு, இரவு அரை டம்ளர் பால் என்று அப்படி ஒரு கடும் விரதம். கணவன் ராஜ்குமார் பத்திரமாக ஊர் வந்து சேர்ந்து வாழ்வு மலர எத்தகைய கடும் விரதத்தையும் அவள் ஏற்க தயாராக இருந்தாள். கொட்டிலில் கட்டியிருந்த கூழை பசு செல்லக்குட்டி சில நாட்களுக்கு முன்புதான் கன்று போட்டிருந்தது. செல்லக்குட்டி என்று ராஜ்குமார் தான் அந்த பசுவுக்கு பெயர் வைத்திருந்தான். கூப்பிட்டால் நாய்க்குட்டி போல பின்னால் ஓடி வரும். அந்த பசுவின் மீது அவனுக்கு மிக்க அன்பு. ஊருக்கு போகும் முன்பு கூட கொட்டிலுக்கு சென்று ஒரு கை புல்லை அள்ளி போட்டுவிட்டு செல்லக்குட்டியின் முதுகை தடவி கொஞ்சி விட்டு தான் புறப்பட்டான். முதல் நாள் சிங்காரம் பசுவை குளிப்பாட்டி சுத்தப்படுத்தியிருந்தான். அகல்யா அதன் முகத்திலும் கொம்பிலும் மஞ்சள் தடவி குங்குமம் பொட்டு வைத்து கழுத்தில் சலங்கை கட்டி தூபம் காட்டினாள். செல்லக்குட்டிக்கு கூட எஜமான் வரப்போவது தெரிந்துவிட்டது போலும். மஞ்சளும் குங்குமமாக பசுவின் முகத்தில் கூட களை கட்டி விட்டிருந்தது. பட்டணம் படிகொள்ளும் பெரிய வெண்கலச் செம்பில் புஸ் என்று நுரை மேலே எழும்பி நிற்க கறந்து கொடுத்த பாலை எடுத்துக்கொண்டு உள்ளே வந்தான் சிங்காரம். கன்று போட்ட மாட்டின் பால் தெளிந்து பின் வீட்டுக்கு உபயோகிக்கும் முன் முத்துமாரிக்கு அபிஷேகத்துக்கு அனுப்பிவிடுவது அந்த வீட்டின் வழக்கம். பாலை அப்படியே கோயிலுக்கு கொண்டு போகணும். முதல் பால் ஆத்தாளுக்கு தெரியுமில்லையா? அகல்யா உத்தரவிட்டாள். காலை பால் அம்மனுக்கு, சாயங்காலம் கரைக்கிற பால் ஐயாவுக்கு. அவருக்கு பால் போலினா ரொம்ப பிடிக்குமே, கொஞ்சம் அதையும் செஞ்சு வச்சுடுங்களேன். பற்களை காட்டினான் சிங்காரம். 2 நாட்களாக அவனுக்கு மகிழ்ச்சி பிடிபடவில்லை. கையும் காலும் ஓடாது தவித்தான். எஜமானியிடம் பேசுகிறோம் என்ற வரம்பை மீறி வேடிக்கையாகவும் பரிகாசமாகவும் சரிசமமாக பேசினான்.
என்னென்னவோ பழைய கதைகளின் நினைவுகளுடன் வளைய வந்து கொண்டிருந்தான். அம்மனுக்கு அபிஷேகத்துக்கென்று தனியாக இறக்கிய செவ்வில நீர், கோழை பசுவின் பால், திருச்சியிலிருந்து வாங்கி வந்த பன்னீர், தானே அரைத்து இழுத்து கரைத்த அத்தர் சேர்த்த சந்தனம், தோட்டத்து மல்லிகை, மஞ்சள் குங்குமம் எல்லாவற்றுடன் புறப்பட்டு விட்டிருந்தாள் கோயிலுக்கு. அம்மனுக்கு அன்று கனகசபை உபயமாக அமர்க்களமாக அபிஷேகம் நடந்தேறியது. கோயில் நின்று வந்ததுமே அவளுக்கு நிலை கொள்ளாத பரபரப்பு. பட்டு புடவையை களைந்துவிட்டு நூல் சேலையை உடுத்தி கொண்டு அடுப்பருகே ஓடினாள். தும்பை பூ போல தயாரித்து எடுத்த இடியாப்பத்தை வெள்ளி கிணத்திலே போட்டு பத்திரமாக மூடி அப்பால் வைத்தாள். தேங்காய் துருவலை பிழிந்து எடுத்து பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதன் பக்கத்தில் வைத்து மூடினாள். அவர் வருவதற்குள் சமைத்து விட வேண்டும் என்ற ஆத்திரத்தில் அறைக்குள்ளே வேகமாக வட்டமிட்டாள். கொல்லையிலிருந்த புடலம் பிஞ்சை பறித்து கொண்டு வந்து சிங்காரம் சமையலறை தரையின் மீது ஒரு பக்கமாக வைத்துவிட்டு அவளை பார்த்தான். சொல்ல வேண்டாம், எனக்கு தெரியும். அவருக்கு பிடிச்ச புடலங்காய் கூட்டு செய்ய போறேன். பூரணி எனக்கு உதவி செய்ய கூட இருப்பா. அதனாலே பஸ் நிலையத்துக்கு போய் தயாராக நின்று கூட்டி வா. சாமான்களை தூக்கிட்டு வர உதவியாக இருக்கும் உத்தரவிட்டாள். மாமியாருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளை பரபரப்பாக முடித்தாள். ஹால் கடிகாரத்தின் எதிரொலியாக மகிழ்ச்சியின் கணம் தாளாத எதிர்பார்ப்பில் நெஞ்சு படபடக்க வீட்டுக்குள்ளே இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்தாள். திருநல்லூர் பஸ் நிலையம் எப்பொழுதுமே கலகலப்பாக காணப்படும். திருச்சிக்கும் சேலத்துக்கும் இடையே ஓடுகிற பஸ்கள் அனைத்தும் கால் மணி நேரமாவது அந்த நிலையத்தில் நிற்பது வழக்கம். அதுவும் விடியற் காலையிலேயே கிளம்பிவிடும் பஸ்கள் அந்த நிலையத்துக்கு அருகில் இருந்த ஹோட்டல்களையும் டீ கடைகளையும் நம்பி புறப்படுவது வழக்கம். வேலுசாமியின் டீ கடை வாசலில் கிடந்த பெஞ்சின் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்தான் சிங்காரம். சிங்கிள் டீயை வாங்கி குடித்துவிட்டு இடுப்பிலிருந்த வெற்றிலை பாக்கு நிறைந்த ஓலை பையை எடுத்தான். வெற்றிலை போட்டு குதிப்பி உட்கார்ந்த இடத்திலிருந்து எதிரே கிடந்த வெள்ளை குத்துக்கள் மீது பல தடவை சதக் சதக்கின்னு துப்பி அழுத்து போனான். அரை மணிக்கு ஒரு தடவைத்தான் பஸ்கள் வருவது வழக்கம். இந்த அரை மணி இடைவெளி ஆயிரம் யுகமாக அவனுக்கு பிரமிப்பை கொடுத்தது. ஒவ்வொரு பஸ் வரும்போதும் தலையில் இறுக்கமாக கட்டி கொண்டிருந்த முண்டாசை அவிழ்த்து பரபரப்புடன் இடுப்பில் கட்டி கொண்டே சாலைக்குள் ஓடினான். ஊறுகாய் பாட்டிலுக்கு குலுக்குவது போல் உடம்பை குலுக்கி கொண்டு நின்ற பஸ்ஸிலிருந்து இறங்கிய பயணிகளில் ராஜ்குமாரை காணவில்லை. விடியற்காலையிலேயே ரயில் வண்டி திருச்சி ஜங்ஷனுக்கு வந்துடுமே. பல் துலக்கி அங்கேயே காஃபி பலகாரத்தை முடிச்சு கொண்டாலும் ஐயா என் நேரம் வந்திருக்கு வந்திருக்கணுமே. திருச்சிக்கும் திருநெல்லூருக்கும் 2 மணி ஓட்டம் தானே. ஒரு சமயம் டாக்ஸியிலே வராரா? வந்தா கூட இந்த பக்கம் தானே டாக்ஸி போகணும். கவலையுடன் தயங்கியபடி பெஞ்சில் வந்து உட்கார்ந்து கொண்டான். மறுபடியும் டீ சாப்பிட்டான். வெற்றிலை போட்டு துப்பினான். வெயில் ஏறி கொண்டு போனது. டீ கடை கடிகாரத்தின் மணி 12 ஆகியது. சாலையை சலிப்புடன் பார்த்துவிட்டு எழுந்திருந்தான். ஓஹோம், இனிமேல் பஸ்ஸில் வரமாட்டார். பட்டணத்திலேயே ரயிலை தவற விட்டிருக்கிறார். அதான் இப்படி தனக்குள்ளே பேசிக்கொண்டு மெல்ல வீட்டை நோக்கி நடந்தான். ராஜ்குமாரை அழைத்து வராதது அவனது தவறு போன்ற குற்ற உணர்வால் தளர்ந்தபடி உள்ளே நுழைந்தான். விடிந்ததும் விழுந்தடித்து கொண்டு வந்து விட்டான் என்று சம்பந்தி அம்மாள் தப்பாக நினைத்து கொள்ளக்கூடாது என்று தம் ஆசையை கட்டுப்படுத்தி கொண்டார் குருநாதன். பகல் உணவை அவசரமாக முடித்துக்கொண்டு குடையை எடுத்துக்கொண்டு பதை பதைக்கும் வெயிலில் புறப்பட்டார். மருமகனுக்கு பிடிக்கும் என்ற ஆசையுடன் தம் மனைவி செய்து வைத்த கடலை உருண்டை கைமுறுக்கு நிறைந்த தூக்கு கூடையை மறக்காமல் எடுத்துக்கொண்டார். நான் போய் முதல்லே கண்டுட்டு வரேன், நாளை வாக்கிலே நீ போய் பார்க்கலாம் மனைவியிடம் சொல்லிக்கொண்டு புறப்பட்டார். மருமகனை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் என்ற ஆசையில் பஸ்ஸுக்கு காத்திருக்க பொறுமை இல்லை அவருக்கு. கொஞ்சம் தூரம் தானே நடந்தா போச்சு என்று கிளம்பி விட்டிருந்தார். கிராமத்து ஆசி அவர். நடப்பது சிரமமாக தோன்றவில்லை. மருமகள் உதவியுடன் குளித்துவிட்டு சுத்தமான புடவை ஒன்றை உடுத்திக்கொண்டு கோதுமை கஞ்சியை ஒரு வாய் மட்டும் பருகிவிட்டு பஞ்சரத்தினம் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தாள். வாயில் பக்கம் ஒரு சிறு சலசலப்பு கேட்டாலும் ஆவலுடன் அந்த பக்கம் திரும்பி பார்த்து அவளுக்கு கழுத்து வலித்தது. மகனது முகத்தை பார்க்க முடியாமல் பாழும் பார்வை சரி செய்து விட்டிருந்தது. பரவாயில்லை, குழந்தையின் குரலை கேட்டு அவனை தொட்டு பார்த்து ராஜா வாடா என் கண்ணே என்று மார்போடு அணைத்து கொண்டு, இனிமேல் என்னை விட்டு எங்கேயும் போயிடாதே, இந்த நெஞ்சு தாங்கிக் கொள்கிற வலிமை இல்லப்பா என்று கூற வேண்டும் என்கிற பதற்றம் அவளுக்கு. அகல்யா, சிங்காரம் வருகிறானா பார், ராஜா பயணத்தில் களைச்சி போய் வருவான், வெந்நீரை தயாராக வச்சிரு. அடிக்கு ஒரு தடவை மருமகளை ஏதாவது சொல்ல அழைத்து கொண்டிருந்தாள். அகல்யா மட்டும் என்ன, இருப்பே கொள்ளாமல் உள்ளுக்கும் வாசலுக்கும் கால்வாயை நடந்து கொண்டிருந்தாள். பொழுது உச்சியை அடைந்த சமயம் உற்சாகம் குன்றி முகம் சோம்பி சிங்காரம் மெல்ல நடந்து தனியே உள்ள வந்ததைக் கண்டு திகைத்து போனாள். இதுவரை ஐயாவை காணல, ஒரு சமயம் டாக்ஸிலே வராரு என்னவோ. அக்கல்யாவின் வாடிய முகத்தை பார்க்க பிடிக்காமல் பின்பக்கம் சென்று விட்டான் அவன். கொஞ்ச நேரம் சென்றதும் வாசல் கதவு தட்டப்பட்டதை கேட்டு அகல்யா ஒரே ஓட்டமாக ஓடி திறந்தாள். மூச்சிறக்கி வெளியே நின்ற தந்தையை கண்டு, நீங்களா அப்பா, வாங்க என்று அழைத்தாள். அவள் குரலில் துணித்த ஏமாற்றமும் முகமும் அவருக்கு விஷயத்தை சொல்லிவிட்டன. மாப்பிள்ளை இன்னமும் வரலையாம்மா?
தந்தி பிரகாரம் இந்நேரம் வந்திருக்கணும். ஏன் வரலையோ தெரியலை. ரொம்ப கவலையா இருக்கப்பா. தந்தையை கண்டதும் துக்கம் பொங்கி வந்தது அவளுக்கு. ஏன் இன்னமும் வரலையே அப்பா? கண் கலங்க திணறினாள். சேச்சே, கண்களை துடைச்சிக்கோ. தாமதத்துக்கு 1000 காரணங்கள் இருக்கலாம். அவன் தாமதமாக வந்திருக்கலாம். பஸ்ஸை தவற விட்டிருக்கலாம். டாக்ஸி கிடக்காம திண்டாடலாம். அந்த பிள்ளை எப்படி தவிச்சிட்டு இருக்கோ. என்னம்மா நீ விவரம் தெரியாத பச்சை குழந்தையாட்டமா கடிந்து கொண்டு உள்ளே வந்தார். யார் சம்பந்தியா? வாங்க உட்காருங்கோ. உங்ககிட்ட பேசினாலாவது கொஞ்சம் தெம்பு ஏற்படலாம் போல இருக்கு. காலையிலிருந்து நாற்காலியிலே உட்கார்ந்து நான் இடத்தை விட்டு நகரலே. 3 வருஷமா பிரிஞ்சு இருந்தேன் உண்மைத்தான். ஆனால் இந்த 3 மணி நேரத்தை என்னாலே தாங்கிக்க முடியலை. பெத்த மனசு பித்துன்னு சொல்றது நிசந்தான். அந்த பிள்ளைக்கு இதெல்லாம் புரியுதே என்னவோ. தழுத்தழுத்தாள் பஞ்சரத்னம். என்ன ஆயிடுச்சு இப்போ 2 பேரும் மனசை தளர விட்டுருக்கீங்க? ராத்திரிக்குள்ளே தம்பி வந்துடும், பயப்படாதீங்க. ஏதாச்சும் கொஞ்சம் சாப்பிடுங்க, சமாதானப்படுத்தினார் குருநாதன். இருட்டு மறை அவர் அங்கே இருந்தார். தெருவை எட்டி பார்த்து அவரும் சலித்து போனார். ரயிலை தவற விட்டுருக்காப்புல இருக்குது. கவலைப்படாதேம்மா, நாளைக்கு கட்டாயம் மாப்பிள்ளை வந்து சேர்ந்துடுவார். அவர் வந்ததும் கொஞ்சம் சீங்காரத்துக்கிட்டே தகவல் அனுப்பி வை. உங்கள் அம்மாவும் மருமகனை பார்க்க துடிச்சுக்கிட்டு இருக்கா. விடை பெற்று கொண்டு புறப்பட்டார். 2 தினங்கள் நகர்ந்தன. கலகலவென்றிருந்த வீட்டிலே பயங்கர மௌனம் குடிக்கொண்டு விட்டிருந்தது. ஏன் ராஜ்குமார் இன்னும் வரவில்லை? மருமகளிடம் கேட்கக்கூட பஞ்சரத்னத்துக்கே அச்சமாக இருந்தது. என்ன நேர்ந்து விட்டது? உடம்புக்கு சுகமில்லையா? தன் கவலைகளை மாமியாரிடம் பகிர்ந்து கொள்ள அகல்யாவுக்கு பயமாக இருந்தது. 3வது நாள் குருநாதன் கவலையை தாங்க முடியாமல் விசாரித்து போக வந்தார். தந்தையை கண்டதும் அகல்யாவுக்கு அழுகை வந்துவிட்டது. அப்பா, அவருக்கு என்னவோ ஆயிடுத்து, அதனால் தான் வரலே. வாசலிலேயே மகள் தந்தையை கண்டு விசுமினாள். சேச்சே, அமங்கலமா எதுவும் பேசாதே. தந்தை அலட்டி கொண்டு உள்ளே வந்தார். வாங்க உட்காருங்க, நீங்கள் வந்தது நல்லதாக போச்சு. இந்த பொண்ணு 2 நாளாக பட்டினி, ஏதாவது சாப்பிட சொல்லுங்க. என்னாலே பார்க்க முடிஞ்சா நான் எழுந்து கட்டாயப்படுத்தி ஒரு வாய் சாப்பிட வச்சிருப்பேன். நீங்கள் ஒரு காரியம் செய்யுங்க, பண செலவை பற்றி யோசிக்காதீங்க. அக்கறை இல்லை, ஒரு நாள் எங்களுக்காக பட்டணம் போய் என்னன்னு பார்த்துட்டு வாங்களேன். இந்த பையன் இப்படி ஒரு காரியம் செய்வானா? மற்றவங்க மனசு கஷ்டப்படுமேன்னு நினைப்பு வேண்டாமா? பஞ்சரத்னம் புலம்பினாள். மாப்பிள்ளை மேலே குத்தமில்லை. தாமதத்தின் காரணத்தை விளக்கி தந்தி அனுப்பிச்சிருப்பார். இப்போ தந்தி தான் தாமதமாயிடுச்சே. அவர் சொல்லி முடிப்பதற்குள் வாயிலில் சைக்கிள் மணி ஒலித்தது. அகல்யா ஒரே பாய்ச்சலாக விரைந்தாள். அப்பா, உங்கள் வாய்க்கு சர்க்கரை தான் போடணும். அவர் நாளைக்கு வரார். ஆனந்தத்துடன் கூச்சலிட்டாள். பஞ்சரத்னம் பரபரப்புடன் எழுந்து நின்றவள் பேச முடியாமல் நாற்காலியில் தோப்பென்று உட்கார்ந்து விட்டாள். அவள் நெஞ்சு வேகமாக அடித்து கொண்டது. மூச்சு திணறியது.